Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். உதயநிதி அவர்கள் வந்து ஒரு மேடையில பேசும்பொழுது அதிமுக ஐசியூல இருக்குது, ஐசியூல இருந்து அதை மீட்டெடுங்கன்ற ரீதியில உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். அதிமுக ஐசியூல இருக்கட்டும், நீங்க நடிகைகளுக்காக பால்டாயில் குடிச்சு நீங்க ஐசியூல இருந்த கதைகளை பற்றி நாங்கள் பேசட்டுமா அப்படின்னு நாங்கள் கேள்வி கேட்டால் உதயநிதி அவர்கள் எங்க முகத்தை வச்சுக்குவாரு? அது மட்டும் இல்லாமல் நேற்று நடந்த ஒரு கூட்டத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசியிருக்காருனாக்க, தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. முதல்ல அதிமுகவை கட்டி காப்பாற்றுங்க அப்படின்ற ரீதியில உதயநிதி அவர்கள் பேசியிருக்காரு. அதிமுக ஒற்றுமையாக தான் இருக்கிறது, அவர்கள் பிரிந்து சென்றவர்கள் அல்ல நீக்கப்பட்டவர்கள் என்பதை உதயநிதி அவர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதிமுக எடப்பாடி பழனிசாமி என்ற ஒற்றை தலைமையின் கீழே அது மிக வலுவாக இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்துல எந்த ஒரு தமிழக அரசியல் கட்சியுமே எலெக்ஷனுக்கு முன்னாடி இத்தனை மாதங்கள் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை நடத்தியதே கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலுமே இன்றைக்கு ஒரு மாநாடு போன்ற ஒரு பேரணிகளை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிந்து கொள்ள வாய்ப்பில்லை. ஏன்னாக்க அவர்கள் சார்ந்த ஊடகங்களை மட்டுமே அவர்கள் கவனித்து வருவதால் உதயநிதிக்கு தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்றது தெரியல. தயவு செஞ்சு முதல்ல அந்த குச்சிக்குள்ள இருந்து வெளியில வாங்க. வெளியில வந்து தமிழக அரசியல்ல பார்த்தா மட்டும் தான் தெரியும் தமிழக அரசியல் களத்துல என்ன நடக்குதுன்னு. உங்களுடைய கொத்தடிமை ஊடகங்களை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நீங்க பேசிக்கிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நாங்கெல்லாம் மோடிக்கு ஈடிக்கு எல்லாம் பயப்படவே மாட்டோம், எப்படியோ எங்களெல்லாம் மிரட்டி வச்சு பார்த்தாங்க, நாங்களும் பார்த்தாங்க. நீங்க மோடிக்கும் பயப்படாததை பார்த்தோம், ஈடிக்கும் பயப்படாததை பார்த்தோம். மூணு வருஷமா ஜிஎஸ்டி கூட்டத்துக்கு கலந்து கொள்ளாத முதல்வர் டாஸ்மாக்ல ரைடு வந்ததுக்கு அப்புறம் இங்க இருந்து துண்டை காணும் துணியை காணும் ஓடினார்ல, அப்பவே நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் நீங்க மோடிக்கும் பயப்பட மாட்டீங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டீங்கன்னு. ஓலா இருந்தாலும் ஒரு நியாயமா விடுங்க உதயநிதி சார். பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராரு. அதிமுக ஆட்சி காலத்துல மோடி வரும்போதெல்லாம் கோ பேக் மோடின்னு சொல்லிட்டு கருப்பு கொடி பிடிச்ச நீங்க, கருப்பு பலூன் விட்ட நீங்க, உலகத்திலேயே எங்கும் இல்லாத வெள்ளை கொடையை புடிச்சிட்டு போய் நின்னீங்கல்ல, வெண்குடை வேந்தேர் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுலயே தெரிஞ்சிடுச்சு நீங்க மோடிக்கும் பயப்பட மாட்டீங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டீங்க. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமியை பார்த்து சொல்றாரு, முட்டி அதிகம் தேஞ்சு போச்சு அப்படின்னு பார்த்து சொல்றாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். சரிங்க, நீங்க பால்டாயில் குடிச்சிட்டு நடிகைகளுக்காக உங்களுடைய தேஞ்ச கதையை நாங்க சொல்லலாமா? அப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசுறோம், யாருகிட்ட பேசுறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். அப்போ தொடர்ச்சியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இங்க தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியாம இன்றைக்கு உளறி கொட்டி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம நாங்கள் யாருக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லிட்டு இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்துல போய் இந்தியா முழுக்கும் போடப்பட்ட அந்த சனாதனம் குறித்த அந்த வழக்குகளை ஒரே வழக்கா போடுங்க, அது எங்க மாநிலத்துக்கு மாத்துங்க அப்படின்னு போய் உச்ச நீதிமன்றத்துல கெஞ்சிய வரலாறு தான் நம்ம திமுகவினுடைய வரலாறு. அப்புறம் உதயநிதி சொல்றாரு, நாங்கள் வந்து யாருக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே தாங்க, நீங்க யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காங்கிரஸ் மேல் மாடியில கலைஞர் டிவியினுடைய மேல் மாடியில சிபிஐ ரைடும் கீழ் மாடியில கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும்போது அறுபத்தி மூணு சீட்டை தூக்கி கொடுத்தீங்களே, அப்ப யாருக்கும் நீங்கள் பயப்படாதவர்கள் தான். இந்திரா காந்தி கிட்ட சர்க்காரியா கமிஷனை தூக்கி குப்பையில போடுவதற்கு இங்க இருந்து கருணாநிதி உருண்டுகிட்டே போயிட்டு, எப்படி இங்க இருந்து கருணாநிதி உருண்டுகிட்டே போயிட்டு அங்க இந்திரா காந்தியினுடைய காலில் விழுந்து அவருடைய காலை நக்கினாரே, ஆமா உண்மையாகவே நீங்கள் பயப்படாதவர்கள் தான். அப்ப இந்த வரலாறு இப்படி இருக்குது திமுகவினுடைய வரலாறு. இதுல அதிமுகவை பார்த்து சொல்றாரு, அதிமுக வந்து மாநில உரிமைகள் அத்தனையுமே விட்டு கொடுத்துருச்சுன்னு.
அதிமுக விட்டு கொடுத்த மாநில உரிமை எது? ஆதாரத்தோடு நீங்க சொல்லுங்க பாப்போம். ஒரு மாநில உரிமை விட்டு கொடுத்த நீங்க சொல்லுங்க. நான் சொல்லுவா திமுக அந்த தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமைகள் விட்டு கொடுத்த கதைய. கச்சத்தீவை தாரை வார்த்தது யாருடைய ஆட்சி காலத்துல? முல்லை பெரியாறு அந்த அணையில வழக்கு நடக்கும்போது கிட்டத்தட்ட இருபதுக்கு முறைக்கு வாய்தா வாங்கினது இந்த கருணாநிதியினுடைய அரசு. மைசூர் சமஸ்தானத்துக்கும் மெட்ராஸ் சமஸ்தானத்துக்கும் இடையேயான காவிரி நதிநீர் ஒப்பந்தத்தை மறுபதிப்பு செய்யாம அதை புதுப்பிக்காம கையெழுத்திடாம விட்டது யாரு? அந்த கருணாநிதி. அதனாலதான் இன்றைய வரைக்கும் காவிரி நதிநீர் பிரச்சனையில இருக்கு. அது மட்டும் இல்லாமல் காவிரி நதிநீர் நடுவர் நீதிமன்ற தீர்ப்பு அந்த காவிரி நடுவர் நீதிமன்றம் வழங்கிய பிறகும் காங்கிரஸ் திமுக ஆட்சி காலத்துல அவர்கள் அந்த நடுவர் நீதிமன்ற தீர்ப்பை அரசிதழ்ல வெளியிடாம அப்படியே வச்சிருந்தாங்க. அரசிதழ்ல அதை வெளியிட வைத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்ப இந்த வரலாறு தெரியுமா? அப்ப காவிரி நதிநீர் உரிமைகளை முழுமையா விட்டு கொடுத்தது யாரு? அது மட்டும் இல்லாமல் காவிரியினுடைய துணை நதிகளான கபினி, ஹேமாவதி இந்த நதிகளின் இடையே அந்த மாநில அரசு அணை கட்டும் பொழுது தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்துல எங்களுக்கு எந்த விதமான அதிருப்தியும் கிடையாது அப்படின்னு வெளிப்படையாக அறிவித்தவன் இந்த கருணாநிதி. அது மட்டும் இல்லாமல் ஜல்லிக்கட்டு காளைகள் இருக்குல்ல, அதை வனவிலங்கு பட்டியலில் சேர்த்தது இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு. நீட் தேர்வு இங்க தமிழகத்துல இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் கொண்டு வந்தது யாரு? திமுக காங்கிரஸ் அரசு. அப்புறம் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை இந்த மண்ணுல கொண்டு வருவதற்கு கையெழுத்திட்டது யாரு? மு க ஸ்டாலின். அவர் துணை முதல்வராக இருந்தபோது. இவ்வாறாக ஒவ்வொரு மாநில உரிமைகளையும் விட்டு கொடுத்தது திமுக அரசு. அதிமுக எந்த மாநில உரிமைகளை விட்டு கொடுத்ததுங்க? கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம், கொஞ்சம் ஆதாரத்தோட சொல்லுங்க பாப்போம். அப்ப மாநில உரிமைகளை பற்றி பேசுவதற்கு உதயநிதிக்கு துளியேனும் அருகதை இருக்குதா அப்படின்னு நாங்க கேட்போம்ல. முல்லை பெரியாறு அணையின் நதிநீர் நீர்மட்டத்தை உயர்த்தியது அதிமுக ஆட்சி காலத்துல. காவிரி நது நடுவர் நீதிமன்ற தீர்ப்பை அரசு வெளியிட வைத்தது அதிமுக ஆட்சி காலத்துல. மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களால காவிரி நதிநீர் படுகை பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பகுதிகளை முழுக்க பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தது புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். அப்போ ஒவ்வொரு மாநில உரிமைகளையும் மீட்டு பாதுகாத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அப்ப எல்லா மாநில உரிமைகளையும் விற்று தின்று தீர்த்த ஒரு கொத்தடிமை கூட்டம் நீங்க. அப்ப நீங்க எப்படி அதிமுகவை பார்த்து மாநில உரிமைகள்லாம் அதிமுக தான் விட்டதுன்னு சொல்வதற்கு உங்களுக்கு துளியேனும் தகுதி இருக்குதா? அது மட்டும் இல்லாம அதிமுகவை பார்த்து அடிமை கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக அடிமை கூட்டம் கிடையாது. அதிமுகவுல ஒரு சாதாரண தொண்டன் கூட தலைமை பொறுப்புக்கு வர முடியும், முதலமைச்சராக ஆக முடியும். அதற்கு edapadi palanisamy அவர்கள் ஒரு உதாரணம். ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கொத்தடிமையாவது தலைமை பொறுப்புக்கு வர முடியுமா? கடைசி வரைக்கும் இன்ப நிதிக்கும் அவனுக்கு பொறப்புக்கு வர புள்ளைக்கும் குண்டி கழுவி விடுவதற்கு மட்டும்தான் திமுக கொத்தடிமைகளை தவிர, அப்போ திமுகவில் இருக்கக்கூடியவன் கொத்தடிமைகளா அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் கொத்தடிமைகளா என்பதை உதயநிதி அவர்கள் பார்வைக்கு நாங்க விட்டுறோம். அப்போ இது போல போகிற இடங்கள் எல்லாம் தற்குறித்தனமாக உதயநிதி பேசிக் கொண்டிருந்தால் போகிற இடங்கள் எல்லாம் செருப்படிகளை நாங்கள் வழங்கி கொண்டே இருப்போம். நன்றி.